அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுப்பாளர் உங்கள் திருநாவுக்கரசர். நாளைய பஞ்சாங்கத்தை இப்போது படிக்கிறேன். காணொளி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி ஷார்ட்ஸில் காணொளி வெளியாகிட்டு இருக்கு, அதையும் பாருங்கள். குரோதி வருடம் 28 ஆங்கிலம் 11/4/2025 வெள்ளிக்கிழமை. நாளைக்கு சதுர்த்தசி திதி. நாளைக்கு 3:22 வரலாம். அதுக்கப்புறமா தான் நைட்டு சனிக்கிழமை தான் பௌர்ணமி வருது. உத்திராட நட்சத்திரம் நாளைக்கு பகல். நாளைக்கு பகல் உத்தர நட்சத்திரம், பங்குனி உத்திரம் 3:10 பகல் முடிய. நாளை பகல் வரலாம் இருக்குது. அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம் ஆரம்பிச்சிது. நாளைக்கு மரண யோகம் இருக்குது போட்டிருக்கு. நாளைக்கு கும்பராசி சந்திராஷ்டமம். ராகு காலம் 10:42லேருந்து 12:10 வரலும். யமகண்டம் 3:23லேருந்து 4:56 முடிய. சுபஹோரைகள் காலைல 6:05லேருந்து 9:05, அப்புறம் மத்தியானம் 1:05லேருந்து 1:35 வரலும். அதுக்கப்புறம் 5:05லேருந்து 6:05 வரலும். அப்புறம் 8:05லேருந்து 9:05 வந்துடும். நாளைக்கு சுப முகூர்த்த நாள், சிறப்பான ஒரு நாள். நாளைக்கு பங்குனிலே கடைசி முகூர்த்தம். அதுக்கப்புறம் சித்திரை 1ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு பிறந்துடுது. நாளைக்கு காலைல ஒரு 10 மணிக்கு ஒரு திருக்கடையூரில் எடுத்த 63 நாயன்மார்களும் யம தர்மராஜாவோட சுவாமியோட விக்கிரமும் நாளைக்கு காலைல 10 மணிக்கு காணொலி பார்க்கலாம். சும்மா ஒரு 1.5 நிமிஷம் வீடியோ தான், காணொலி தான். இன்றைக்கு நிறைய வீடியோ போட்டதுனால அந்த வீடியோ போட முடியாத வாய்ப்பு இருந்ததுனால நாளைக்கு அதை போட்டுருவேன். யம தர்மராஜா சுவாமிகளுடைய காணொலியை நீங்கள் நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு காலைல 10 மணிக்கு ரிலீஸ் ஆகும். நாளைக்கு என்ன விசேஷம்னா, திருமணம், சீமந்தம், உபநயனம், மாங்கல்யம் செய்ய, புதுசாக வண்டி வாங்குறதுக்கு, வித்தியாரம்பம், தொழில் தொடங்க, கடன் வாங்க நாளைக்கு ஒரு சிறப்பான நாள், வெள்ளிக்கிழமை.
சதுர்த்தசி திதி, உத்தர நட்சத்திரம், சித்தயோகம், 8:30 மணி காலைல 8:30 to 10 நல்ல நேரம். 9:05 to 10:05 ரிஷபராசி. ரிஷப நாளைக்கு கணபதி ஹோமம் சிறப்பாக கணபதி ஹோமத்துக்கு. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் செய்து குழந்தை பேருக்கு உத்தர நட்சத்திரம் 1 to 2 மிதுன லக்கணம். குழந்தைய ஆப்ரேஷன் செய்து குழந்தை கடன் தீர்க்க நாளைக்கு வெள்ளிக்கிழமை 12 to 1. புதுசாக வண்டி வாங்குறதுக்கு நாளைக்கு 6 to 7. காது குத்துறதுக்கு நாளைக்கு 8 to 8, 8 to 9. So நாளைய பலன்கள் வந்து இப்படி இருக்குது. நாளைக்கு சிறப்பான நாள், பங்குனியிலே கடைசி நாள். பங்குனி உத்திரம்னா ஒரு 21 விஷயம் சொல்கிறாங்க. அது வந்து நாளைக்கு திருமணம் நிறையா கோயிலில் நடக்கும். அந்த கோயிலில் போய் திருமணத்தை கண்டுக்கிட்டால் கல்யாணம் ஆகாதவர்கள், கன்னிகைகள், மணமாகாத மணமகள் அனைவருக்கும் கல்யாணம் நடக்குங்கிறது ஐதீகம். 12வது அதாவது தமிழ் வருடத்தின் கடைசி மாதம் சிறப்பாக எல்லாருக்கும் அமைஞ்சிடணும். கடைசி நாள் கடைசி வரைக்கும். பங்குனி உத்திர நன்னாளில் சிவசக்திக்கு உண்டு பவர் அதிகமாக உண்டு, ஆற்றல் உண்டு நாளைக்கு. அது நாளைக்கு பௌர்ணமி, நாளைக்கு பௌர்ணமி. நாளைக்கு இது ஒரு பெரிய மிகச்சிறப்பான நாள். நாளைக்கு அம்பாளை வழங்குறது, சரவண பவனை வழங்குறது எல்லாமே மிகச்சிறப்பு. எல்லா தெய்வங்களும் சிறப்பு. ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து விழா கொண்டாடுவது வழக்கம். அதிலும் பங்குனி உத்திரத்தோட மகத்துவம் பெருசாக உண்டு. அதிகமான தெய்வங்களுக்கு திருமணம் நடைபெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. 12வது மாதமான பங்குனி, 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள் பங்குனி உத்திரம். சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்துள்ள நாள் இது. அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தர காட்சி தந்த இந்நாளில்தான். ஆண்டுதோறும் மதுரையில் திருமண விழாவை பங்குனி உத்திரம் என்று சிறப்பாக கொண்டாடுகின்றனர். சிவனின் தவத்தை கலத்தால் இறைவனின் நெற்றிக்கண்ணில் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இதுதான்.
முருகன் தெய்வானை இந்த நாள் தான் திருமணம் செய்து கொண்டார். அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இதுதான். பர்வதராஜன் தவத்தால் பத்மத்தில் அவதரித்த பார்வதியை சிவபெருமான் கரம் பிடித்த நாளும் இதுதான். ஸ்ரீரங்கா மன்னார் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்த நாளும் இதுதான். மகாலட்சுமி பங்குனி விரதத்தை அனுசரித்து தான் மகாலட்சுமியின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றாள். இன்று திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் அபிராமியம்மன் கோயில் சம்மந்தமாக நிறையா காணொலி போட்டிருக்கேன். அது வெளியே பிரகாரத்தில் உள்ள காணொலி தான். அதனால் அம்பாளோட அருள் கண்டிப்பாக பார்க்குறவங்க நிச்சயம் கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு பாருங்கள். வெற்றி உங்களுக்கு. மகாலட்சுமி வைணவ மணக்கோலத்தில் தாயாரும் திருமணம் காட்சி தருவார்கள். காஞ்சி வரதாச்சாரத்தில் ஸ்ரீபெருந்த தாயார் சனி ஸ்ரீதேவி பூதேவி மலையாள நாச்சியார் ஆண்டார் பெருந்தேவி தாயார் சகிதமாக வரதராஜ பெருமாள் காட்சி தருவார். தேவேந்திரன் இந்திராணி நான்முகன் கலைவாணி திருமணங்களும் பங்குனி உத்திரத்திலும் நடைபெற்றது. தசரத மைந்தர் ஸ்ரீராமன் சீதை லட்சுமணன் ஊர்மிளா பரதன் மாண்டவி சத்ருகுணன் சிறுகிட்டி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தில் தான் கல்யாணம் நடந்துச்சு. அழகுமி 27 கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் நாளைக்கு தானா. பங்குனி உத்திரத்தன்று சில கோயில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அப்போது அந்த தலங்களில் கடல், ஏரி, குளம், புனித நீரெல்லாம் புண்ணியம் கிடைக்கும். நாளைக்கு பங்குனி உத்திரத்தன்று கன்னி பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து அருகே உள்ள தெய்வங்களை தரிசித்தால் கல்யாண வைபவம் ஏற்படும். பங்குனி மாதத்தில் ஏற்ற தீபத்தில் சிவனும் பார்வதி ஐக்கியசுரமாக தருகிறார். அதனால் அன்று திருவிளக்கு பூஜை செய்வது நல்லது, சிறப்பு. காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தினமும் பங்குனி உத்திரம் தான். அன்று தண்ணீர் பந்தல் வைத்து நீர் போல் தானம் தருவது மிகவும் புண்ணியம். இத்திருநாள் லோபமுத்திரை அகத்தியம் திருமாலின் புதல்வனான அமிர்தவல்லியும் சுந்தரமல்லியும் தேவயானை வள்ளியாக பிறவி கொடுத்து முருகனை மணந்து கொண்டனர். பூரண புஷ்கலா ஐயப்பனை ரதி மன்மதனை கல்யாணம் செய்து கொண்டனர் என்று புராணங்கள் கூறுகின்றன. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், நேரம் தான் பத்தாது. ஆக மொத்தம் பெரிய மிகச் சிறப்பான நாள் நாளைக்கு. எல்லா கோயிலும் ஏப்பா அவ்வளோ கோயிலில் வந்து நிறைய திருமணம் நடைபெறணும்னா நாளைக்கு அருகில் உள்ள சிவாலயம் சென்று தரிசனம் பெறுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.